வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதி கள நிலவரத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஈரோடு தொகுதியோட கள நிலவரத்தை பார்க்க போறோம். ஈரோடு தொகுதியில இப்ப யார் எம்பியா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கணேசமூர்த்தி அவர்கள் தான் எம்பியா இருக்காரு. ஈரோடு தொகுதியில பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடாக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம் இந்த 6 தொகுதி தான் இருக்கு. இந்த தொகுதியெல்லாம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குமாரபாளையம் அதிமுக கிட்ட இருக்கு, ஈரோடு கிழக்கு காங்கிரஸ் கிட்ட இருக்கு, ஈரோடு மேற்கு திமுக கிட்ட இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா தாராபுரம், காங்கேயம் இதுவுமே வந்து திமுக கிட்ட தான் இருக்கு. மொடாக்குறிச்சி மட்டும் பாஜக கிட்ட இருக்கு. இந்த தொகுதியில பிரதான தொழிலா மஞ்சள் தான் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கைத்தறி, விசைத்தறி, அதுக்கப்புறம் செங்காந்தல் மலர், முருங்கையும் வந்து அதிக அளவுல பயிரிடப்படுது. இந்த தொகுதியில 15 லட்சத்துக்கும் மேல வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த தொகுதியோட முக்கிய பிரச்சனையா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக அளவுல மஞ்சள் வந்து பயிரிடப்படுறதுனால அதை பாதுகாக்கிறதுக்காக குளிர்கிடங்கு வந்து அமைத்து தரணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையா வச்சுட்டு வராங்க. ஈரோடு தொகுதி 3 மாவட்டங்களை உள்ளடக்கி இருக்கிறதுனால இப்ப சிட்டிங் அமைச்சர்களுடைய தொகுதியுமே இதுக்குள்ளதான் அடங்குது. ஈரோடு மேற்கு பாத்தீங்கன்னா முத்துசாமி அவர்களுடைய தொகுதியா இருக்கு. தாராபுரம் பாத்தீங்கன்னா வெள்ளக்கோயில் சுவாமிநாதன் அவர்களுடைய தொகுதியா இருக்கு. காங்கேயம் கயல்விழி செல்வராஜன் அவர்களுடைய தொகுதியா இருக்கு. இதனால இது திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்குன்னே சொல்லலாம். 2021 மக்களவை தேர்தல்ல திமுக கூட்டணி 4 தொகுதிகளை கைப்பற்றி இருந்தாங்க. மொடாக்குறிச்சி பாத்தீங்கன்னா பாஜக தான் இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா 200 வாக்கு வித்தியாசத்துலதான் வந்து வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்கப்பட்டது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதி எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியா தான் பாக்குறாங்க. ஏன்னா இது கொங்கு மண்டலத்துல வரதுனால 4-5 தொகுதியாவது கண்டிப்பா ஜெயிக்கணும்னு சொல்லி ஈரோடு தொகுதியை ஒரு முக்கியமான தொகுதியா பாக்குறாங்க. 2019 உடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியான மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்கள் 5,63,691 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் மணிமாறன் அவர்கள் 3,52,973 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. அடுத்தது மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் சரவணகுமார் அவர்களுடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா 47,719 வாக்குகளை வாங்கியிருந்தாரு. நாம் தமிழர் சீதா லட்சுமி அவர்களுடைய வாக்கு சதவீதம் 39,010 வாக்குகள். அடுத்ததா அமமுக வேட்பாளர் செந்தில்குமார் அவர்களுடைய வாக்கு பாத்தீங்கன்னா 25,858. கணேசமூர்த்தி அவர்களுக்கும் மணிமாறன் அவர்களுக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் பாத்தீங்கன்னா 2,10,068 வாக்குகள். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரெல்லாம் நிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக சார்பா மறுபடியும் கணேசமூர்த்தி அவர்கள் வந்து நிக்கிறதா பேசப்பட்ட நிலையில அவருக்கு பதிலா திமுக சார்பா இளைஞர் அணி மற்றும் மாநில துணை செயலாளர் பிரகாஷ் அவர்கள் தான் வந்து நிக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு.
அதிமுக சார்பா அசோக் குமார் அவர்கள் வந்து நிக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பா விஜயகுமார் அவர்கள் வந்து நிக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. என்டிகே சார்பா பாத்தீங்கன்னா மு கார்மேகம் அவர்கள் வந்து நிக்கிறதா உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியை ஒரு ஸ்ட்ராங்கான தொகுதியா தான் பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இந்த தொகுதியில ஒரு கடுமையான போட்டி இருக்குன்னே சொல்லலாம்.